Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tata Magic E V தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக லான்ச் பண்ண வண்டி இது வந்து மாடல் வந்து பக்காவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பேட்டரியோட பவர்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பவரை பொறுத்தவரை முப்பத்தி நாலு ஹார்ஸ் பவரில் ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் மோட்டார் நல்லா பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. டார்க்கை பார்த்தோம்னா தொண்ணூறு நியூட்டன் மீட்டர் உருவாக மாதிரி இருக்குது. வண்டி நல்லா பிக்கப் போடக்கூடிய வண்டின்னு சொல்லலாம். நல்ல இட வசதி இருக்குது. நல்ல மெட்டாலிக் கலர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பேட்டரியை பொறுத்தவரையில் முப்பத்தொரு கிலோ வாட் ஹவர் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஈஸியாக சார்ஜ் ஆகிற மாதிரி டெக்னாலஜியில் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற பெட்ரோல் டீசலை மாதிரி இல்லாமல் ரொம்ப பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்கும். சுத்தமான ஒரு வண்டின்னு சொல்லலாம். சார்ஜிங் டைம் மூணு மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சைடு ஸ்லைடிங் டோரோட வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். சீட்டிங் கெப்பாசிட்டியை பொறுத்தவரை டிரைவர் ப்ளஸ் பத்து பேர் இருக்க மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. ரியரில் இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸ்டைலிஷான ரியர் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்துக்கிட்டோன்னா ஃபுட் ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக பேசஞ்சர்ஸ் வந்து இதில் மிதித்து வண்டிக்குள்ளால ஏறுற மாதிரி ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. வீல் ஆர்ச்சிங் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. வீலோட கலர் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டைலிஷான இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ட நல்ல டயர் சைஸும் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆர் பதிமூணு டைப்பில் கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வண்டியோட டிசைன் எல்லாமே இருக்குது. இன்டீரியரில் கம்ஃபர்டபுள் சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆம்ரெஸ்ட்டோட வர மாதிரி ஃபோல்டபுள் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. மடக்கி வச்சிக்க மாதிரி அமைப்பில் இருக்குது. நல்ல சீட்டுக்குள்ள குவாலிட்டியும் இருக்குது, பக்காவாக இருக்குது. Second row seat, third row seat எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல லார்ஜ் லெக் ரூம் இருக்கனால நல்ல கால் நீட்டமாக உட்காந்துக்கிற மாதிரி அமைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. வண்டியோட கலர் மற்றும் அதோட ஸ்டைல் டிசைன் அதோட சீட்டிங் எல்லாமே பக்கா இருக்குது. ஃப்ரண்ட் லுக்கு ரொம்பவே ஸ்டைலிஷாக இருக்குது. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸ்டைலிஷ் டிசைன்னு சொல்லலாம். அந்த ஹெட் லேம்ப்ஸும் சரி, ஃபாக் லேம்பு மற்ற இது எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. பில்ட்டு குவாலிட்டி வந்து டாட்டாவோட பில்ட்டு குவாலிட்டி சொல்ல வேண்டாம், பக்காவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, முக்கியமாக இருக்குது. டிரைவர் கோ டிரைவர் ரெண்டு பேருக்குமே கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. விண்ட்ஷீல்டை பொறுத்தவரையில் பெரிய இதாகவே கொடுத்துருக்காங்க. மோர் கன்வீனியண்ட்டாக இருக்கும் ட்ராவலுக்கு. ட்ராவல் பண்ணதுக்கு மட்டும் இல்லை, மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இது வந்து பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்குது. சைடு டோர்ஸு, இண்டிகேட்டர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித விதமான மெட்டாலிக் கலர்ஸில் தான் வண்டி வருது. ஸோ அதுவுமே வண்டிக்கு ஒரு பக்காவான அட்ராக்ஷனாக கொடுக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, வண்டியில் இருக்கக்கூடிய விண்டோஸை பார்த்துட்டோன்னா பெருசாகவே இருக்குது. ஸ்லைடிங் விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக பேசஞ்சர் உள்ளாலேருந்து வெளியே பார்க்குற மாதிரி அமைப்பு எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டியில் முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா மற்ற ஹைட்டு, வெயிட்டு இது எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃப்ரண்ட் லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துட்டோன்னா நமக்கு ரியர்லேயும் சஸ்பென்ஷன் ரொம்ப முக்கியம். அந்த சஸ்பென்ஷனை பொறுத்தவரை செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியரில் பார்க்கக்கூடிய அந்த இது எல்லாமே ரியர் வியூ பார்க்க மாதிரியே அமைப்பில் கொடுத்துருக்காங்க. டோர்லேயும் வந்து நமக்கு விண்டோஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ரியரில். அதுவுமே பக்காவாக இருக்குது. ஏபிஎஸ் பிரேக்கிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு பக்காவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பிரேக்கிங் ஈஸியாக இருக்கும். ரியரில் கேமரா வந்துடுது. டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி நல்ல ஒரு இதில் தான் கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த வண்டியை பார்க்கறதுக்கு சாதாரண மேஜிக்குன்னு சொல்லுவோம். ஆனால் இது உண்மையிலே ஒரு சரியான மேஜிக்கு தான். ஏன்னா இது வந்து எலக்ட்ரிக்குங்கிறப்ப நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. க்ராஸ் வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது கேஜியில் தான் வண்டியோட வெயிட் இருக்குது. ஸோ வண்டி பவர்ஃபுல்லான வண்டி. அது மட்டும் இல்லை, மைலேஜ் நல்லா போகுது. அதாவது ரேஞ்சுன்னு சொல்லுவோம் இதை. ரேஞ்சு வந்து கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேலேயே இருக்குது ஒரு சார்ஜில் போகிற மாதிரி. பவர் ஸ்டியரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ டிரைவிங்கும் ஈஸியாக இருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூற்றி அறுபது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வேன்ஸில் எல்லாம் இது வந்து ஒரு பக்காவான வண்டின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ரோட்ஸ் வந்து சாதாரண இந்தியன் ரோட்ஸில் வந்து மற்ற சரியில்லாமல் இருக்கக்கூடிய ரோடாக இருந்தாலும் சரி, ஆஃபில் ஆஃப் ரோடு செட்டப்பில் இருக்கக்கூடிய ரோட்ஸுக்குமே இது ஏற்றதாக தான் இருக்குது. வீல் பேஸை பொறுத்தவரை ஆயிரத்தி நூறு எம்எம் கொடுத்துருக்காங்க. அட்வான்ஸ்டு பேட்ரி கூலிங் சிஸ்டம் இருக்கனால பேட்ரி வந்து கண்டினியூஸாக ரன்னிங்கில் இருந்தாலுமே அது வந்து சூடாகாத மாதிரி அமைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. டேர்னிங் ரேடியேஷன் பார்த்துட்டோன்னா எட்டு புள்ளி ஆறு மீட்டரில் வண்டி திரும்ப மாதிரி இருக்குது. ஸோ சின்ன இட வசதி, சின்ன இடத்துலையே வண்டி திரும்ப மாதிரி இருக்கிறதுனால எல்லா விதமான ரோடுகளுக்கும் ஏற்றதாக இருக்குது. இந்திய ஸ்ட்ரீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக பேட்ரி ஏழு வருஷம் வாரண்டி கொடுக்காங்க, அதுவே பெரிய விஷயம். அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா வெஹிக்கிளுக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்காங்க. இந்த மாதிரி வாரண்டியே பல அஞ்சு வருஷத்துக்கு மேலே வரனால இந்த வண்டி வந்து முற்றிலுமாக செலவு குறைஞ்ச ஒரு வண்டியாகவே இருக்குது. ப்ரைஸை பார்த்துட்டோன்னா ஏழு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.